இந்த தொடி இந்த தோடி புற சொல்ல தொழில் புறாக இன்னைக்கு தோருதம் மாயம் மனசு அந்த தோர தொந்திபுரா

பொட்டி காறி எட்டி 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 காறி

நன்றி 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 அன்புள்ளங்களே தொடர்ச்சியாக மற்றொரு துள்ளலிசை பாடல் இது உங்களுக்காக அன்புள்ளங்களே அனைவருடைய விருப்பமாக அந்த பாடலை உங்களுக்காக நான் சிறப்பிக்கிறோம் இது அந்த பாடல் உங்களுக்காக I can மா இதனால அடிக்கட்டு கட்டிகட்டி கட்டி கொள்ளாத சீரு பொன்னாட்டம் வினத்தி பின்னாடி பள்ளம் வரிப நன்றி நன்றி நம்மளுடைய எம்எம் டான்ஸ் டீம் நல்ல ஒரு பெரிய கைதல் கொடுத்துருங்க பாக்கலாம் அப்படி நான் ஸ்டாப்பா எத்தனை பாட்டு சொன்னாலுமே டக்கு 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 அப்படியே ரெடியாக வந்துருவாங்க எம் எம்எம் டான்ஸ் டீமுக்கும் நம்மளுடைய மாஸ்டர் முத்துக்குமார் மாஸ்டர் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்போது விழா கமிட்டியாக இருந்த இசை இருக்கிறார்கள் ஸோ நம்மளுடைய மக்களிசை கலைக்குழுவினையும் மக்களிசை கலைஞர்கள் நாட்டுப்புற இணையரான செந்தில் கணேஷ் அவர்களையும் பின்னாடி போஸ்டி கௌரவிக்க இருக்கிறார்கள் ஸோ இந்த பிரமாண்டமான இன்னிசை நிகழ்ச்சியை நம்மளுக்காக வாரி வழங்கிய நம்மளுடைய சேவலூர் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வாஸ்து விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார் நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு எங்களது இசைக்குழுவின் இயக்குனர் இசையமைப்பாளர் நம்மளுடைய விரல்கள் கார்த்திக் அவர்களுக்கு பின்னாடி போஸ்டி கௌரவி இப்படி நல்ல ஒரு கைதல் கொடுத்துடலாம் எங்களது மக்கள் இசை கலைக்குழுவின் இசையமைப்பாளர் இயக்குனர் மற்றும் மேனேஜர் நம்முடைய என் கே நீமத்தின் தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு நம்முடைய கிட்டாரிஸ்ட் போஸ்து அவர்களுக்கு நம்முடைய கிட்டாரிஸ்ட் பால் அவர்களுக்கு பின்னாடி பற்றி கருதி முடியுது நம்முடைய நம்முடைய படையை பற்றி காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு கொண்டாடி பொறுத்தவரை இப்படி நம்ம சார்பாக இந்த இசை நிகழ்விற்கு நல்லதொரு அனுமதியோடு பாதுகாப்பு காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் நெஞ்சும் நிறைந்த நன்றிகளை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்

கலைஞர்கள் நம்முடைய பாஸ்கர் அவர்களுக்கு பிரதமர் முரளி அவர்களுக்கு எங்களது தவலிசை கலைஞர் அவர்களுக்கு அவரால் தவளை விட்டு எழுந்திருக்க முடியாது அவர் தலையில் அடுத்த எங்களது இசைக்குழுவின் பாடகர் நம்முடைய காளிதாஸ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடி பொருத்தி அறிய பாடகி ரேணுகா அவர்களுக்கு பின்னாடி பத்தி வருகை புரிகிறது மற்றும் ஒரு பாடகி நிவேத் அவர்களுக்கு பின்னாடி பத்தி புரிகிறது சிறப்பு அழைப்பாளர் அனுசாஸ்திரி அவர்களுக்கு பின்னாடி பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது சோவிதையா அவளுடைய குழுவினருக்கும் எம் எம் டான்ஸ் டீம் அவர்களுக்கும் முன்னாடி பொறுத்தி கவர்விக்கப்படுகிறது எம் எம் டான்ஸ் டீம் வந்து யாராவது வந்து வாங்கிக்கோங்க காவல்துறை அதிகாரிகள் தயவுசெய்து மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம் காவல்துறை அதிகாரிகள் நம்மளுக்கு சிறப்பாக என்றை தினம் பாதுகாப்பு நிலை கொஞ்சம் காவல்துறை அதிகாரி அனைவருக்கும் முன்னாடி பொறுத்தவரையும் விளாங்கும்பேர் கேட்குறாங்க நீங்கள் கொஞ்சம் மேடைக்கு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் எங்களது சிகிவின் பாடகர் ஆனந்த் அவர்களுக்கு ஆ நான் ஆனந்த் வாங்கிக்கிறேன் என்னோட சேர்ந்து தமிழ் ஸ்டீபன் அவர்கள நன்றி அப்படியே அப்படியே நிகழ்ச்சிக்கு அப்படியே போயிடுவோம் நாங்கள் வேணும்னா அப்படியே வச்சுட்டு போயிருக்கேன் நாங்கள் அப்படியே வாங்கிட்டு போயிடுவோம் ஒரு வீட்டுக்கு வாங்கி இன்னும் இருக்காங்க டான்சஸ் உள்ள இருக்காங்க நீங்கள் அப்படியே வச்சுட்டு போயிருக்கேன் நாங்கள் பார்த்துக்குறோம் நன்றி நன்றி நல்லா ஒரு கைதல் கொடுத்துடலாம் ஏரா இத்தனை பெரிய பாராட்டணுங்கிறது அடே ரொம்ப பெருமையான விஷயம் கலைஞர்களை பாராட்டியே விளையாக்கம் டி சார்ந்த அத்துணை நல்வோளங்களுக்கும் நெஞ்சர் நன்றி தெரிஞ்சுக்கே அடுத்து வேற லெவலில் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்காக இதோ மன்சஷ்டி அவர்கள் সাহেব ওখানে গিয়ে சிவப்பு சிவப்பு சிலப்பு சிலப்பு ஆரஞ்சோடு சிப்பூட கறங்க அவங்க டெலிவிஷன்ல பண்ண அந்த ஆணிகள் நிறைய அறையப்பட்ட ஒரு கானனி அது மேலே குடுத்து நிறைய ஆணிகள் அறையப்பட்டிருக்கு அது மேல டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க フェン ஒரு சர்பிரைஸ் எல்லாருக்குமே கண்ணாடி கண்ணாடி அந்த கண்ணாடி பீஸ் மேல ஏறு அனுப்புறாங்க எல்லாமே கண்ணாடி துவங்க அது மேல ஏறு அனுப்புறாங்க வெள்ளுங்கால ஒரு கையில் அனுப்புங்க சிறப்பான கைதட்டல் கைதட்டல் என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே லைவ் அவங்களுக்காக பண்ண அந்த ரொம்ப பயங்கரமான விஷயம் ஸோ அதை பார்த்து ஜட்ஜஸ் மிரண்டு ஓடிட்டாங்க ஒரு சூப்பரான டான்ஸ் கொடுத்தாங்க அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நல்லா உற்சாகமான கைதட்டல் கொடுத்துடலாம் நன்றி ஸோ அடுத்ததாக நன்றிதாக நேரம் ஜாலியாக ஒரு பாடல் போட்டோம் ஆனால் இப்போ காதலிலே தோல்வி இந்த கட்டிலம் காளை ஒரு சிறப்பான பாடல் ஒண்ணு போறாங்க என்னடா கூட்ட உடனே நான் வந்திருக்கேன் அதனால இப்ப எல்லாரும் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா திருல அண்ணா அப்படி எல்லாரும் வந்திருக்காங்க என் மஷனடா காணாமே பாபு எங்கடா அவன் புரல் தான் கேட்குறது ஒன்னே ஆளா காணா வர முடியல கூட்டத்துல பரவாயில்ல எல்லாரும் வந்திருக்காங்களே உங்க அக்கா வரலையாடா அவன் வர மாட்டாடா ரொம்ப நாளாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கா நீ உயிரோட இருக்கானா இல்லையானு கூட பார்க்க கூட கேட்க மாட்டேடா மத்த வந்தியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டான் லதா

य यार कास